இப்போது நாட்டில் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருப்பது பாதாள உலக குழுவின் தலைவன் கணேமுல்ல சஞ்சீவையின் கொலைதான். பாதாள உலக குழுவின் தலைவனாக, அரசனாக, கோட்ஃபாதராக வர வேண்டும் என்பதுதான் கணேமுல்ல சஞ்சீவையின் ஆசை. அதற்காக அவர் செய்த அநியாயங்கள் ஏராளம். கொலை, கொள்ளை, ஒப்பந்த கொலை, போதைப்பொருள் வர்த்தகம், கப்பம் என ஏராளம். கொழும்பிலும் பல சம்பவங்கள். ஆரம்பத்தில் கொழும்பில்தான் இந்த சம்பவங்களை நிகழ்த்தினார். அதன்பின் அங்கிருந்து தாவுகிறார் வேறொரு இடத்திற்கு, கம்பஹாவுக்கு. முழு கம்பஹாவையும் கைக்குள் போடுவதுதான் சஞ்சீவையின் திட்டம். அதற்காக அவர் நிகழ்த்திய சம்பவங்கள் ஏராளம். கண்மூடித்தனமான கொலைகள், ஒன்றுமறியா அப்பாவிகளும் கொலை செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் கம்பஹாவில் கிரவல் வர்த்தகத்தில் கொடிகட்டி பறக்கிறார்கள் இருவர். ஒருவர் ஹீனத்தியான அசித்த, அடுத்தவர் கலுகாமினி. இருவரும் பாதாள உலக குழு தலைவர்கள்தான். இருவருக்கும் இடையில் கடும் போட்டி, அதாவது தொழில் போட்டி. இதன் விளைவு சுட்டுக் கொல்லப்படுகிறார் காமினி, சிறை செல்கிறார் அசித். இதனால் இடைவெளி ஒன்று விழுகிறது இந்த தொழிலில், அதாவது கிரவல் வர்த்தகத்தில். அந்த இடத்தை, அந்த வெற்றிடத்தை பிடிக்கிறார் பஸ்பொட்டா என்று அழைக்கப்படும் இன்னொருவர். அவரும் பாதாள. பஸ்பொட்டா என்ற பெயர் அவருக்கு வந்தது அவர் குறிப்பிட்ட காலம் வரையும் கிரவல் வர்த்தகத்தில் கொடிகட்டி பறந்ததால். சிறையில் இருந்தவாறே பஸ்பொட்டாவின் வர்த்தகத்தை, கிரவல் வர்த்தகத்தை அவதானிக்கிறார் அசித். இதன் காரணமாக அசித்த பஸ்பொட்டாவிடம் கப்பம் கோருகிறார். பஸ்பொட்டா இதற்கு மறுக்கிறார். கப்பம் தராவிட்டால் தனது பிள்ளையை, அதாவது பஸ்பொட்டாவின் பிள்ளையை கடத்தப்போவதாக அசித்த மிரட்டுகிறார். சிறைக்குள் இருந்தவாறே மிரட்டுகிறார். அதற்கும் மசியவில்லை பஸ்பொட்டா. உக்கிரமடைகிறது மோதல் இருவருக்கும் இடையில் அன்றிலிருந்து. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி அசித்தவை போட்டுத் தள்ளுவதுதான் தீர்மானிக்கிறார் பஸ்பொட்டா. அப்போதுதான் இந்த வர்த்தகத்தில் தனி ஒருவனாக நிற்க முடியும், ஏகபோக உரிமையை நிலைநாட்ட முடியும். இதன் காரணமாக அசித்தவை போட்டு தள்ளுவதற்கு முடிவெடுக்கிறார் பஸ்பொட்டா. இருந்தாலும் அது முடியாத காரியம். காரணம், அசித்த உள்ளே, சிறைக்கு உள்ளே, நீர்கொழும்பு சிறையில். இருந்தாலும் இரண்டு வழிகள் உள்ளன அவரை போட்டு தள்ளுவதற்கு. ஒன்று, நீதிமன்றத்திற்குள் வைத்து போட்டு தள்ளுவது. அடுத்தது, விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு அழைத்து வரும் வழியில் வைத்து போடுவது.
இரண்டாவது வழியை தெரிவு செய்கிறார் பஸ்பட்டா. அதற்கான திட்டங்களை வகுக்கிறார். எவ்வாறு அவரை போடுவது, எங்கே வைத்து போடுவது என்று முடிவெடுக்கிறார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த சம்பவம். அன்றைய தினம் விசாரணைக்காக நீர்கொழும்பு நீதிமன்றத்திற்கு அழைத்து வருகிறார்கள் அசித்தவை. பஸ்பட்டாவின் திட்டப்படி இடைமறிக்கப்படுகிறது அந்த பஸ், சிறைச்சாலை பஸ். கம்பஹா அஸ்கிரி கருப்பு பாலம் அருகே டிப்பர் வாகனம் ஒன்றை குறுக்கால் போட்டு பஸ் நிற்க பறக்கின்றன புல்லட்கள் பஸ்ஸை நோக்கி. ஆம், சுடுகிறார்கள் மறைந்திருக்கும் துப்பாக்கிதாரிகள் அந்த பஸ்ஸை நோக்கி, அந்த பஸ்ஸில் இருக்கும் அசித்தவை நோக்கி. இருந்தும் தோல்வியிலேயே முடிகிறது அந்த ஆபரேஷன். எதுவும் ஆகவில்லை அசித்தவுக்கு, உயிர் தப்புகிறார். பின்னர் பஸ்பட்டா கைது செய்யப்படுகிறார். இருந்தும் சில காலம் கழித்து அசித்த சிறைக்குள்ளேயே மரணிக்கிறார். பஸ்பட்டா அதன்பின் சிறையிலிருந்து வெளியேறுகிறார். இப்போது இவர் தனிக்காட்டு ராஜா. இவருக்கு எதிராக யாரும் இல்லை. இவருக்கு எதிராக அந்த வர்த்தகத்தில் போட்டியிடுவதற்கு யாரும் இல்லை. இப்போது கொடிகட்டி பறக்கிறார் பஸ்பட்டா. அவருக்கு உதவிக்கு வருகிறார் கணேமுல்ல சஞ்சீவே. ஆம், கணேமுல்ல சஞ்சீவையும் இவரும் நெருங்கிய நண்பர்கள். இதன் காரணமாக எவருமே போட்டியிட முன்வரவில்லை. இந்த வர்த்தகத்தில் எவருமே போட்டியிட முன்வரவில்லை கணேமுல்ல சஞ்சீவே இவருடன் இணைந்திருப்பதால். இருந்தாலும் கூட இந்த அச்சத்தையும் தாண்டி ஒருவர் இந்த வர்த்தகத்துக்குள் துணிச்சலாக நுழைகிறார். அவர் கெஹல் பத்ர பத்ம என்பவர். பத்மவின் தந்தை ஒரு வர்த்தகர். அதன் காரணமாக தந்தையின் வழியை ஒட்டி இவரும் பத்மவும் வர்த்தகத்தில் இறங்குகிறார். அவர் பல வர்த்தகங்களை செய்கிறார். அந்த வர்த்தகத்தில் ஒன்றுதான் கிரவல் வர்த்தகம். அங்கேதான் பிரச்சனை. கிரவல் வர்த்தகத்தில் தனி ஒருவனாக நின்று கொடிகட்டி பறக்கிறார் பஸ்பொட்டா. இவரின் இந்த தனித்துவத்தை உடைக்கும் வகையில் களமிறங்குகிறார் பத்ம. இதை விரும்பவில்லை பஸ்பொட்டா. இதை முளையில் கிள்ளி எறிய வேண்டும். உடனே பத்மவுக்கு தொலைபேசி அழைப்பு எடுத்து மிரட்டுகிறார். இந்த தொழிலை கைவிடுமாறு கூறுகிறார். பத்மவோ இதற்கு மசியவில்லை. பத்ம துணிந்து நிற்கிறார். இதன் காரணமாக சண்டை ஆரம்பமாகிறது இருவருக்கும் இடையில். பஸ் சமிந்த என்பவரை போட்டுத் தள்கிறார் பத்ம. பஸ் சமிந்த என்பவர் பஸ்பொட்டாவின் உறவினர். இத்தோடு உஷாராகிறார் பஸ்பொட்டா. இதை இனியும் விட்டு வைக்கக்கூடாது, உடனடியாக இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், பத்மவை போட்டு தள்ள வேண்டும். தொடர்பு கொள்கிறார் சஞ்சீவை, கணேமுல்ல சஞ்சீவை. சஞ்சீவை இப்போது சிறையில் எத்தி வைக்கிறார் திட்டத்தை, நடந்தவற்றை. உடன்படுகிறார் சஞ்சீவ. திட்டம் வகுக்கிறார். அத்திட்டத்தின்படி பத்மவின் வீட்டுக்குள் நுழைந்து, இரவு நேரத்தில் பத்மவின் வீட்டுக்குள் நுழைந்து பத்மவை போட்டுத் தள்ளுவதுதான் அந்த திட்டம். இந்த திட்டப்படி ஒரு நாள் இரவு பத்மவின் வீட்டுக்குள் நுழைகிறார்கள் துப்பாக்கிதாரிகள். அப்போது பத்ம வீட்டில் இருக்கிறார். இதை அவதானிக்கிறார். உடனடியாக பின்வழியால், வீட்டின் பின்வழியால் தப்பி ஓடுகிறார். உள்ளே நுழைந்த ஆயுததாரிகள் பத்ம அங்கு இல்லாததால் ஆத்திரமடைந்து அவரது தந்தையை சுட்டுக் கொல்கிறார்கள்.
அநியாயமாக கொல்லப்படுகிறார் அவரது தந்தை. இதனால் கடும் ஆத்திரம் பத்மவுக்கு. அன்றிலிருந்து எடுக்கிறார் சபதம். சஞ்சீவையும் பஸ்பொட்டாவையும் போட்டு தள்ளுவதுதான் அவரது வாழ்க்கையின் ஒரே லட்சியமாக மாறுகிறது அன்றிலிருந்து. இந்த கொலைதான், இந்த சம்பவம் தான் கணேமுல்ல சஞ்சீவையின் வாழ்க்கையை முடிக்கப் போகிறது என்று சஞ்சீவ அன்று ஒருபோது நினைத்திருக்கவில்லை. பத்தோடு பதினொன்று தான் இந்த கொலை சஞ்சீவவுக்கு. குறைத்தே மதிப்பிடுகிறார் பத்மவை. ஆனால் பத்ம இவர்கள் இருவரையும் கொள்வதையே தனது வாழ்வில் லட்சியமாக எடுக்கிறார். அன்றிலிருந்தே திட்டம் வகுக்கிறார். அன்றிலிருந்தே இருதரப்புக்கும் சண்டைகள் தொடங்குகின்றன. முழு நேர பாத்தாள உலக குழு தலைவனாக மாறுகிறார் பத்ம. முதலில் நாட்டை விட்டு வெளியேறுகிறார் பத்ம. நாட்டுக்கு வெளியே இருந்து, அதாவது துபாயிலிருந்து இயங்குவதுதான் அவரது திட்டம். அப்போதுதான் இவர் உயிர் வாழ முடியும். இவர் உயிர் வாழ்ந்து சஞ்சீவை பஸ்பொட்டாவை போட்டு தள்ள முடியும். இதன் காரணமாகத்தான் அவர் நாட்டை விட்டு உடனடியாக வெளியேறி துபாய்க்கு செல்கிறார். அங்கிருந்தே ஆரம்பிக்கிறார் ஆட்டத்தை அவரது ஏனைய பாதாள உலக குழு நண்பர்களுடன் சேர்ந்து. அடிக்கடி சண்டை இடம்பெறுகிறது இருதரப்புக்கும் இடையில். இதன் காரணமாக இருதரப்பிலும் சுமார் முப்பது பேரளவில் கொல்லப்படுகிறார்கள். இப்படியே செல்கையில் கிடைக்கிறது முதல் வெற்றி பத்மாவுக்கு, வீழ்கிறது முதல் விக்கெட். ஆம், அதுதான் பஸ்பொட்டா. ஆம், போட்டு தள்ளுகிறார் பஸ்பொட்டாவை. இது நடந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி. நீர்கொழும்பு நீதிமன்றில் வழக்கு விசாரணை ஒன்று அவருக்கு, பஸ்பொட்டாவுக்கு. விசாரணையை முடித்துவிட்டு அவரது வாகனத்தில் ஏறுகிறார். அப்போதுதான் சம்பவம்.
அவ்வளவுதான் கதை சரி. பத்மவுக்கு முதல் வெற்றி. பத்மவின் இலக்குகளில் இரண்டு இலக்குகளில் ஒன்று சரி வென்றுவிட்டது. இந்த கொலையுடன் ஆட்டம் காணுகிறார் சஞ்சீவ. ஆனால் இந்த கொலை இடம்பெறுவதற்கு முன்பே சஞ்சீவ நேபாளத்திற்கு தப்பி சென்று விட்டார். மன்னார் கடல் வழியாக இந்தியாவுக்கு சென்று அங்கிருந்து நேபாளத்துக்கு செல்கிறார். இயங்குகிறார் அங்கே இருந்து கொண்டு, நேபாளத்தில் இருந்து கொண்டு. அங்கிருந்துதான் கொலை, கொள்ளை, கப்பம், போதைப்பொருள் வர்த்தகம் எல்லாமே அங்கிருந்துதான் அங்கிருந்துதான் இயக்குகிறார் இங்குள்ள அவரது வலையமைப்பை. இருந்தாலும் ஓயவில்லை பத்ம. இலக்கு வைக்கிறார் சஞ்சீவின் குடும்பத்தை. ஒரு நாள் இரவு சஞ்சீவின் வீட்டுக்குள் நுழைந்து சஞ்சீவையின் மனைவி பிள்ளைகள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் பத்மவின் ஆயுததாரிகள். ஆனால் மயிரிழையில் தப்புகிறது அந்த குடும்பம். இந்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைகிறார் சஞ்சீவ. தனது குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மீண்டும் இலங்கைக்கு திரும்புகிறார் சஞ்சீவ. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம்.
Last remaining passengers on Philippine Airlines.
ஆனால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்படுகிறார். வீரகுல போலீஸ் நிலையத்தில் ஒன்பது மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். விசாரணை முடிந்து பூச சிறைக்கு மாற்றப்படுகிறார் சஞ்சீவ. அன்றிலிருந்து உஷாராகிறார் பத்ம சஞ்சீவை போட்டுத் தள்ளுவதற்காக. இருந்தாலும் சிறைக்குள் வைத்து அவரை போட்டுத் தள்ள முடியாது, பாதுகாப்பு அதிகம்.
சிறைக்கு வெளியில் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்காக அழைத்து வருகின்ற போதும் போட்டு தள்ள முடியாது. கடும் பாதுகாப்பு, எஸ்டிஎஃப் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் உள்ளே வைத்தும் போட முடியாது, வெளியே அழைத்து வரும்போதும் போட முடியாது. இதனால் வேறு ஒரு திட்டத்தை வகுக்கிறார் பத்ம. அதுதான் நீதிமன்றத்துக்குள் வைத்து பாதாள ஒருவரை அனுப்பி, சட்டத்தரணி வேடத்தில் பாதாள ஒருவரை அனுப்பி போட்டுத் தள்ளுவது. அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் பத்ம. அப்போதுதான் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது பத்மாவுக்கு, நீதிமன்றத்துக்குள் வைத்து போட்டுத் தள்ளும் வாய்ப்பு. அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்துகிறார் பத்ம. அவரது திட்டப்படி கொலையாளியை சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றம் உள்ளே அனுப்புகிறார். அங்கே வைத்து போட்டுத் தருகிறார். இப்போது பத்மவின் இரண்டாவது இலக்கும் வென்றுவிட்டது. இந்த சம்பவம் பற்றியும் இதற்கு பின்னால் நடந்தவை பற்றியும் விரிவான தகவல்கள் ஊடகங்களில் வெளியாகி நீங்கள் அறிந்தவைதான். அதன் காரணமாக இது பற்றி நான் விரிவாக நீங்கள் அறிந்தவற்றையே மேலும் விரிவாக அலச நான் விரும்பவில்லை. இதனைத் தொடர்ந்து சஞ்சீவை நிகழ்த்திய பல சம்பவங்கள், கொலை சம்பவங்கள், சஞ்சீவைக்கு எதிராக ஏனைய பாதாள உலக குழுக்கள் நடத்திய தாக்குதல்கள் போன்ற சம்பவங்களை தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு நான் வழங்கப் போகிறேன்.